வணக்கம் வள்ளுவரே, இல்வாழ்க்கையின் நோக்கம்னு எதை சொல்லலாம்? அப்பனே, மனைவியோடும் குழந்தைகளோடும் குடும்ப வாழ்க்கை நடத்தி பொருள் ஈட்டி அதை பாதுகாத்து வாழ்றதெல்லாம் எதுக்குங்கிற? வரக்கூடிய விருந்தினர்களை உபசரித்து உலகுக்கு உபகாரமாக வாழ்றதுக்கு தான். விருந்தினர்னா நீங்கள்லாம் ஆங்கிலத்தில் கெஸ்ட்னு சொல்கிறீங்களே, உறவினர்கள் நண்பர்களை தெரிஞ்சவங்களை, அவங்க இல்லை. சிவாஜி படத்தில் சொல்கிற மாதிரி முன்ன பின்ன தெரியாதவங்களை வரவேற்று உபசரித்து அனுப்புறது தான் விருந்தோம்பல். அதிதி தேவோபவ என வடமொழி விருந்தினர்களை தெய்வம் என போற்றும். இப்படி உபசரிக்கிறது தான் இல்வாழ்க்கையின் நோக்கம்ங்கிறத இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டுன்னு விருந்தோம்பல் அதிகாரத்தில் எண்பத்தொன்னாவது குறளாக எழுதி வச்சேன். ஓஹோ, இப்படி முன்ன பின்ன தெரியாதவங்களை கூட வரவேற்று உபசரிக்கிற விருந்தோம்பல் பண்பாடு பாரதத்தில் இருந்ததால் தான் இந்தியா முழுவதும் ஒரு பிச்சைக்காரனையோ திருடனையோ என்னால் பார்க்க இயலவில்லை என ஆங்கில கல்வி தந்த மெக்காலே எழுதினாரா? நன்றி வள்ளுவரே, நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.